First line நேயர்களுக்கு வணக்கம். தமிழில் பார்த்தோன்னே ஒரு கவர்ச்சிகரமாக ஒரு நடிகை மாதிரி ஒரு மாடல் மாதிரி ஒன்றை போட்டு ஐஏஎஸ்ன்னு போட்டிருக்கோமே அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அட்ராசிட்டின்னு வேறு போட்டிருக்கோமே, இது என்னடா கதை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. நிச்சயமாக அந்த பொண்ணு பார்த்தீங்கல்ல, மாடல் மாதிரி இருக்குது. இன்னும் உள்ள சில படங்கள்லாம் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஒரு கவர்ச்சி தேவதை மாதிரி தான் இந்த பொண்ணு இருக்காங்க. அவங்க பேர் வந்து POOJA KHEDKAR. நான் தமிழ் படத்தில் நடிக்கக்கூடிய ஹிந்திக்கார பொண்ணு மாதிரி தானே இருக்குது பேர், POOJA KHEDKAR. இதுதான் இந்த பொண்ணோட பேர். அதாவது என்னென்னா, பூனே மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கலெக்டரு, அவர் பேர் வந்து சுகாஸ் திவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சுகாஸ் திவாஸ்ன்ற கலெக்டரை பார்க்குறதுக்கு ஒரு பொண்ணு ஒரு மாடல் மாதிரி வருது. பயங்கர ஃப்ரீக்காக ஹேர்லாம் அப்படியே பறக்க விட்டு, அப்படியே சினிமாலாம் ஹீரோயின் என்ட்ரி இருக்கு பாருங்க, அப்படியே ஸ்லோ மோஷனில் ஃப்ரீஸ் பண்ணிக்காம அந்த மாதிரி வருது. வந்தவொடனே யாரா இதுன்னு பார்த்தோன்னா வாசலில் டவாலி நிற்கிறாரு. என்னடா அந்த பொண்ணு வந்து, சொல்லுங்கள் மேடம், என்ன யாரை பார்க்கணும் என்ன ஏதுன்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை நான் கலெக்டராக இது டெப்டி கலெக்டராக ஜாயின் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னோடனே அவர் ஒரு சல்யூட் அடிக்கிறாரு. கதவை திறந்து விடுறாரு. உள்ளே அப்படியே ஒரு ஹீரோயின் என்ட்ரி மாதிரி அப்படியே அந்த அம்மா உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே கலெக்டர் பார்க்குறாரு. சொல்லுங்கம்மா என்ன விஷயம் அப்படின்றாரு. உடனே அந்த லெட்டர் எடுத்து காட்டுறாங்க. லெட்டர் எடுத்து காட்டினோடனே ஜாயினிங் லெட்டர். சரியா? அப்போ வந்து என்னென்னா, ஐஏஎஸ், அதாவது யூபிஎஸ்சி பாஸ் பண்ணவங்க, ஐஏஎஸ் செலக்ட் ஆனவங்க ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு வந்து இதாக இருப்பாங்க. என்னென்னா ட்ரெயினியாக இருப்பாங்க, ப்ரொபேஷன் ஆஃபீஸராக இருப்பாங்க. ப்ரொபேஷன் ஆஃபீஸர்னு ஒரு 6 மாதம் இருப்பாங்க. அப்புறம் ட்ரெயினி 6 மாதம் இருப்பாங்க, ப்ரொபேஷன் 6 மாதம் இருப்பாங்க. அப்புறம் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு போஸ்டிங்கில் போடுவாங்க, இல்லை அசிஸ்டன்ட் கலெக்டராகவே ஏதாவது ஒரு மாவட்டத்தில் போடுவாங்க. இப்படி போட்டு கொஞ்சம் ட்ரைனிங் ஆனதுக்கப்புறம் ஒரு நீண்ட ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ட்ரைனிங் ஆனதுக்கப்புறம் தான் அவருடைய செயல்பாடுகளை வைத்து தான் அவருக்கு உரிய ப்ரொமோஷன் வரும்போது ஒரு கலெக்டராகவோ இல்லை அடிஷ்னல் கலெக்டராகவோ டெப்டி கலெக்டராகவோ அப்படி ப்ரொமோட் ஆகி அப்புறம் கலெக்டர் ஆவாங்க. இல்லைன்னா வேறு பணிகளில் செக்ரட்டரிஸ்க்கு வந்து அடிஷ்னல் செக்ரட்டரி, அசிஸ்டன்ட் செக்ரட்டரி இந்த மாதிரியான போஸ்டிங் போடுவாங்க. அவருடைய செயல்பாடுகளை பொறுத்து, அவருடைய இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸை பொறுத்து தான் அது இருக்குது. ஸோ இந்த பொண்ணு வந்திருக்காங்க. வந்த உடனே அப்படி ஃப்ரீக்காக வந்தோடனே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. சரி அப்படின்னு கூட்டு போய் அவங்கள உட்கார வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு இடம் பார்ப்பாங்கன்னா, இவங்களுக்கு வந்து இந்த அசிஸ்டன்ட் கலெக்டராக வரவங்களுக்கு, புதுசாக யூபிஎஸ்சி முடிச்சு வரவங்களுக்கு ரூம்லாம் தர மாட்டாங்க. புல்லட்டு கூலிங் கிளாஸ்லாம் வாங்கி தர மாட்டாங்க. முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ரூமில் ஒரு 10ஓட 5ஓட 6 உட்கார வச்சுருப்பாங்க. தாசில்தார் ரேங்க் இருக்க மாதிரி ஒரு தனி, அது ஒரு ஆஃபீஸில் எல்லாரும் இருக்க மாதிரி அது தனியாக ஒரு டேபிள் சேர் மாதிரி இருக்கும். ஃபேன் கூட போட்டிருப்பாங்க சில இடத்துல. சில இடத்துல ஃபேன் கூட ஃபேன் இருக்கும், ஆனால் ஏசிலாம் இருக்காது. அரசு ஆஃபீஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, பழைய பெஞ்சு அது மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த அம்மையார் வந்து எப்படின்னா, இவங்க அப்பா ஒரு கலெக்டரு, பயங்கர கோடீஸ்வரன். ஏன்னா எலெக்ஷன், அதாவது கலெக்டராக இருந்து ரிட்டையர்ட் ஆக, அதாவது ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் அவர் எலெக்ஷனில் வேறு நின்றுருக்காரு. அதில் 40 கோடி ரூபாய் தன்னுடைய சொத்து மதிப்பை அவரை காட்டியிருக்காரு. இப்படி ஒரு பெரிய ஒரு காசு வெயிட்டான ஃபேமிலி. இவங்க தாத்தாவும் ஒரு கலெக்டர், ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தார். ஸோ அப்படி வந்து ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு கெத்தான ஒரு ஃபேமிலி.
ஸோ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அம்மையார் வந்தோடனே என்னடா இந்த பெஞ்சில் நம்ம உட்காரணுமா அப்படின்ட்டு ஃபேன் ஓடுது, இது ஓடுது, நாடா இது அப்படின்னு பெரிய கொடுமையாக இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு ஒரு நாள் வராங்க. ஆனால் எதில் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி காரில் வராங்க, ஆடி காரில் போகிறாங்க. அப்போ போகும்போது இவங்க வந்து ஒரு பார்க்குறதுக்கு ஒரு கையெடுத்து கும்பிடணும்னு தோணும். சில பேரை பார்த்தா கும்பிடணும்னு தோணும், சில பேரை பார்த்தா வேற மாதிரி தோணுன்னு இல்லை. ஸோ அந்த மாதிரி இந்த அம்மாவை பார்த்தா கும்பிடணும்னு தோன்ற மாதிரியே இல்லை. அப்போ தான் வந்து ஒரு மனு கொடுக்குறவங்க மேடம் வணக்கம் மேடம் அப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணுவாங்க. அந்த லுக்குலேயே இல்லை. ஃப்ரீ கேரு, அப்படியே கலரிங்கு, அப்படியே ஹேர் பறக்குது, இப்படிலாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு 3 நாள் 4 நாள் ஆகுது. அப்புறம் இவங்க ஃபேஸ்புக்கில் சில பேர் ஃபாலோ பண்ணாங்க, எல்லாம் பாரு. ஃபேஸ்புக்கில் பார்த்தா எல்லாமே ஷார்ட்ஸு 2 பீஸ் தான். ஆமாம், 2 பீஸாக கோவா பீச்சில் இருக்கிற ஃபோட்டோ இதெல்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் சில பீச் ஃபோட்டோலாம் அடிச்சுட்டு ஒரே ஒரு 2 பீஸ் ஃபோட்டோ மட்டும் போட்டிருக்காங்க அவங்களோட ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாலெல்லாம். அதை பாருங்கள். ஸோ எப்படி இருக்க இவங்க தான் கலெக்டர். இப்போ ஃபோட்டோவில் பார்க்குறீங்களா, இவங்க தான் வந்து இந்த அசிஸ்டன்ட் கலெக்டர். ஸோ இப்படி இருக்கும்போது ஆடி காரில் சுற்றும்போது எல்லாம் அரசு ஒரு கார் கொடுக்கும். காரோ அந்த பழைய ஜீப்பு, தாசில்தார் ஜீப்பு இருக்குல்ல, அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க இந்த அசிஸ்டன்ட் கலெக்டர். ஏன்னா அனுபவம் மாறணும்ல, எல்லாத்தையும் பார்க்கணும். இதெல்லாம் ஒரு பெரிய பணக்கார வல்லரசு நாடா நம்ம நாடு. எல்லா பழைய ஜீப்பில் போகணும், வேறு இருக்க கிராமங்களுக்கு போகணும், விசிட் போகணும். இப்போ குற்றம் குறைகள் வந்துன்னா அதை பார்க்கறதுக்காக போய் தண்ணி வரலன்னுமா, வாக்கியா சரியில்லைன்னுமா, எல்லாமே கிராம பகுதி நிறைந்தது தான். மகாராஷ்டிராவும் அப்படி தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த அம்மா அதிலெல்லாம் போக மாட்டாங்க. பார்த்தா டிரைவரை தூக்கி ஆடிக்காரை ஓட்ட சொல்லியிருக்காங்க. அந்த டிரைவர் பாவம் அரைகுறை இரும்பு ஜீப்பு ஓடிட்டு இருந்தாலும் ஆடிக்காரை எங்கே ஓட்டுறது? அதனால பர்சனலாக டிரைவர் வச்சுக்கிறாங்க. புரியுதா? அரசு டிரைவரை யூஸ் பண்ணுறது. அரசு டிரைவரை அந்த அறவெட்டு என்ன தள்ளுற ஜீப்பு தான் கொடுத்துருப்பாங்க. அதை ஓட்டி ஓட்டி அவர் ரிட்டையர்ட் ஆகிற காலம் வரைக்கும் இருப்பார். இந்த ஆடிக்காரில் சரின்னு பார்த்துருக்காங்க. சரி ரைட்டு, வசதியான வீட்டுக்குள்ளே வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி விட்டா ஒரு 10 நாள் ஆயிருக்கு, 15 நாள் ஆயிருக்கு. 15 நாள் ஆனோடனே எனக்கு இங்கே room, where is my room அப்படின்னு போய் கேட்டிருக்கு எல்லாத்துக்கும். யாருமே ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. ஏற்கனவே அசிஸ்டன்ட் கலெக்டர் ஒருத்தர் இருக்கார், டெப்டி அது யாரும் அடிஷ்னல் கலெக்டர். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கலெக்டர் இருக்கார், அசிஸ்டன்ட் கலெக்டர். அவர் ரூம் காலியாக இருக்குது. அவர் வந்து என்னென்னா லீவில் போயிருக்காரு. உடனே இந்த அம்மா என்ன பண்ணுறது, நேராக அவர் ரூமில் போய் அவர் சீட்டில் உட்காந்துருக்கு. உட்காந்து ஏசி ஈசியெல்லாம் போட்டு எல்லாம் படம் காட்டிட்டு உடனே அந்த இது டவாலி வாலி எல்லாம் கூப்பிட்டு, என்னப்பா வண்டிக்கு சைரன் வைக்காமல் இருக்கிறது? இல்லை மேடம், சைரன்லாம் வைக்கிறதுலாம் சட்டத்திலே இல்லை மேடம், கலெக்டர் காருக்கு மட்டும்தான் மேடம் இருக்குது. அப்போ அதையும் தூக்கிட்டாங்க வட்ட சைரன்னு. அந்த இருந்தாலும் அந்த ப்ளூ லைட் ரெட் லைட் மாதிரி வச்சுட்டு போவார். அதை எனக்கு வைக்க வேண்டியதானே அப்படின்னா, இல்லை மேடம், ப்ரோட்டோக்கால் படி உங்களுக்கு அதெல்லாம் வந்து அலௌடு கிடையாது மேடம் அப்படின்னோடனே பயங்கரமாக காய்ச்சி மூச்சு கத்திட்டு அவங்க அப்பாட்ட போய் சொல்லியிருக்கு. ஏன்னா அவங்க அப்பா ஒரு செக்ரட்டரி ரேங்கில் இருந்தவர், பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில். அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திலீப் ராவ் கேட்கர். ஸோ அவர்கிட்ட போய் சொன்னோடனே மக அது குடும்பம்னா பரவாயில்ல, ஏன்னா ஒரு நாட்டில் ஒரு யூபிஎஸ்சி பாஸ் பண்ணி வந்த பிள்ளைக்கு வந்து இவர் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. என் பொண்ணுக்கு என்ன கேட்குறதெல்லாம் நீங்கள் கொடுக்க மாட்டேன், இதுனா வீடா குடும்பமாக இந்த மகளுக்கு கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன், அவங்க போயாண்டாங்க. சொன்னோடனே உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, டக்குன்னு வாட்ஸ்அப்பில் வந்து கலெக்டருக்கு போட்டிருக்கு, எனக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு, புல்லட்டு கூலிங் கிளாஸ்லாம் வேணுன்ற ரேஞ்சுக்கு போட்டோன்னே கலெக்டர் பார்த்து சிரிச்சிருக்காரு, அம்மா நீ ஜாயின் பண்ணி ஒரு மாதம் தான் ஆகுது, இதில் நீ பார்த்தா கலெக்டருக்கு உள்ள அதிகாரத்தெல்லாம் நீ கேட்குற, ரூம் கேட்குற, ஏசி கேட்குற, பாடி காரில் தான் வருவேங்கிற, கவர்மெண்ட் கொடுக்குற அம்பாசிடர் காரில் போக மாட்டேன்ற, நான் ஜீப்பில் ஏற மாட்டேன்ற, ஆடி காரில் கிராம கிராமமாக நீ எப்படி போவ, அந்த ஆடி கார் ஆட்டோமேட்டிக் காரை கவர்மெண்ட் டிரைவர் ஓட தெரியாது, இதெல்லாம் சொல்லி பார்க்குற, எல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாதுமா, நீங்கள் ட்ரைனிங்கில் இருக்கீங்க இப்போ தான், உங்களுக்கு அதெல்லாம் கிடையாதுமா, ஒழுங்காக பார்க்குற வேலையை பார்த்து அசிஸ்டன்ட் வேலை தான் உனக்கு இப்போ கொடுத்துருக்கு, நீ வந்து கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்தால் தான் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும்னு சொன்னால் கலெக்டருக்கே டார்ச்சர். அதெல்லாம் எப்படிங்க நீங்கள் வச்சுருப்பீங்க, நானும் ஐஏஎஸ் தாங்க, நான் நாளைக்கு கலெக்டர், நாளை கழிச்சு செக்ரட்டரின்ற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. கலெக்டரே மதிக்கல. கலெக்டர் அப்படின்னு என்ன பண்ணிட்டாருன்னா மேலிடத்துக்கு கடிதம் எழுதி, ஐயா இந்த பிள்ளைய வச்சு என்னால் தாங்க முடியல, இது வந்து கலெக்டராக இருந்து மக்களுக்கு சேவை செய்து ஒரு கெத்தான ஒரு ஐஏஎஸ் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு ட்ரைனிங்கில் சொல்லுவாங்க, எப்படிலாம் உடை அணியணும், எப்படிலாம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது எதையுமே எந்த ப்ரோட்டோகாலையும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது, அது யாரையும் மதிக்கிறது இல்லை. அது பாட்டுக்கு ஆடி காரில் வருது கலெக்டரேட்டுக்கு வரவங்கன்னா யாரோ பிஸ்னஸ் உமன் நினைக்கிறாங்க, அது வர போட்டிருக்க ட்ரெஸ்ஸு ஸ்டைலை பார்த்த உடனே அதை வேடிக்கை பார்க்குறதுக்கு வாயை பொளந்துட்டு 4 பேர் நிற்கிறான், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, அதனால இங்கேருந்து தூக்கி விடு ஐயா, என்னையை காப்பாற்றுங்க, நீங்கள் தயவுசெய்து தூக்கி விடுங்கன்னு சொல்லி கலெக்டர் என்ன பண்ணுறாருன்னா, புனே கலெக்டர் ரொம்ப டென்ஷன் ஆகி லெட்டர் எழுதுறாரு. லெட்டர் எழுதுனா அது கிடப்பில் போட்டுறாங்க ஒரு வாரத்துக்கு மேலே. அதுக்கப்புறம் தான் உள்ள தோன்றுனா என்ன தெரியுதுன்னா, இது பாஸ் பண்ணி வந்ததே டுபாக்கூர் அப்படின்னு. அதாவது என்னன்னா, எனக்கு கண்ணு தெரியல, எங்கே அங்கே போய் யூபிஎஸ்சி எக்ஸாமில் எழுதி உடனே எனக்கு மனநலம் சரியில்லாத மனநலம் குன்றிய அப்படின்ற லேசாக மனநலம் குன்றியவர்களுக்கும் எழுதலாம். ஸோ அந்த கேட்டகரியில் அந்த க்ரீம் லேயரில் இந்த பாப்பா என்ன பண்ணுது, யூபிஎஸ்சி எழுதிட்டு அவங்க அப்பாவோட ரெக்கமெண்டேஷன், தாத்தா வேறு கலெக்டராக இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குமா, எல்லா அரசியல்வாதியை பிடிச்சாரு, எதையோ ஒன்று பண்ணி அங்கே உள்ள அதிகாரிகளை பிடிச்சி கடைசியில் பார்த்தா இது எந்த கேட்டகரியில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா எம்பிசி கேட்டகரி, அதே வந்து ஏதோ தப்புன்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது அப்படின்னா, எனக்கு கண்ணு சரியாக தெரியாதுன்னு சொல்லி அப்போ வந்து என்னென்னா ஊனமுற்றோர் கோட்டால இது வந்திருக்க மாதிரி காமிச்சிருக்கு. ஆனால் இதை பார்க்க பாருங்க, திருப்பி ஃபோட்டோ பாருங்க, ஊனமுற்ற மாதிரியா இருக்குது, 2 பீஸ் ட்ரெஸ்லாம் அணிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸு ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலை போட்டு அப்படியே கலா கலா சுற்றிக்கிட்டு இருக்கு. அங்கே சொன்னது ஊனம் கண்ணுக்கு பாதி தெரியாது, மூளை வேலை செய்யாதுன்ற ரேஞ்சுக்கு பேசி ஆர்டரை வாங்கிட்டு இங்கே வந்து ஓவர் அட்ராசிட்டி பண்ணிடுச்சு. பண்ண உடனே கலெக்டர் பார்த்தாரு, இதை பற்றி விசாரிக்கணும்னு சொல்லி விசாரித்து பார்த்துட்டு இவங்க அப்பா டென்ஷனை ஏற்பட்டு அடிக்கடி ஃபோனை பண்ணி மகளுக்கு அதை செய்ய விடுன்னா அவனா மருமகனா பொண்ணு கொடுத்து கொண்டு இருக்காரு, என்ன ஒரு மாவட்ட ஆட்சியரை அவ்வளோ தூரத்துக்கு டார்ச்சர் பண்ணிருக்கு.
பண்ணியிருக்காங்க இந்த குடும்பம். அவர் நேரம் மேலிடத்துக்கு எழுந்தினோடனே என்ன ஆச்சுன்னா, இப்போ அடுத்த மாவட்டத்துக்கு மாற்றிட்டாங்க. எங்கன்னா வாசிம்னு ஒரு மாவட்டம். அந்த மாவட்டம் இங்கே மகாராஷ்டிராவில் வாசிம்ன்ற மாவட்டத்துக்கு தூக்கி அசிஸ்டன்ட் கலெக்டராக தூர தூர தொலைவாக தூக்கி போட்டாங்க. ஏன்னா மகாராஷ்டிராலே பார்த்தீங்கன்னா மும்பை ஒரு பெரிய சிட்டி, பூனே சிட்டி வந்து பெங்களூர் மாதிரி இருக்கும். இந்தியாவில் ஒரு அழகான சிட்டியில் அது ஒன்று, பூனே சிட்டி ஒன்று. ஸோ பூனேலேருந்து ஜாலியாக இப்போ ஆடிக்காரில் சுற்றுற அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு துபாகூர் கிராமத்தில் தூக்கிட்டு வாசிம்னு ஒரு கிராமம், வளர்ச்சி அடையாத ஒரு மாவட்டத்தில் தூக்கி அசிஸ்டன்ட் கலெக்டராக தூக்கி அடிச்சிட்டாங்க. தூக்கி அடிச்சோடனே இப்போ அங்கே போயிருக்கு. இப்போ அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, இது கொடுத்த சர்டிஃபிகேட்டுகளே போலின்றாங்க. ஏன்னா ஐ டெஸ்ட்டுக்கு கூப்பிட்டா வரவே இல்லை, கேட்டால் பார்சியலி பிளைண்டுன்னு சொல்லி லெட்டர் வாங்கி கொடுத்துருக்கு டாக்டர்கிட்ட, சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருக்கு. ஆனால் இப்போ கண்ணும் தெரியாது காதும் கேட்காதுன்ற ரேஞ்சில் வந்து வேலைக்கு சேர்ந்துட்டு பண்ணுற அட்ராசிட்டி பார்த்தீங்கன்னா பாம்பே மாடல் மாதிரி சுற்றிட்டு தெரியுது அப்படின்ற மாதிரி இந்த அம்மையாரை தூக்கி என்ன பண்ணிட்டாங்கன்னா வாசி மாவட்டத்தை தூக்கி அசிஸ்டண்ட்டாக போட்டு நீ அங்கே போய் ஆடிக்காரில் சுற்று கிராமம் கிராமமாக மேடு பள்ளத்தில் அடித்து வண்டி 6 மாதத்தில் காலி ஆயிரும், அப்புறம் என்ன பண்ணுறான்னு பார்க்குறான்னு சொல்லிட்டு தூக்கி அங்கே அடிச்சிட்டாங்க. இப்படியும் சில பேர் இருக்காங்க. அதாவது எந்தெந்த பகுதி, எந்தெந்த பதவி, எந்தெந்த தகுதி, எந்தெந்த தராதரத்துக்கு எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஒரு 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 வழிமுறை இருக்குது. இதெல்லாம் பின்பற்றாமல் இது ஏதோ மாடலிங்க்கு வந்த மாதிரி மாவட்ட ஆட்சியர் ஆகும்னு பார்த்தா மாடல் ஆகிட்டு மாடல் ரேஞ்சுக்கு நம்ம சுற்றிட்டு இருந்திருக்கு, தூக்கி அடிச்சிட்டாங்க. இதுதான் இப்போது நம்ம பூஜா கேட்கருடைய நிலை. இதுதான் இப்போ மகாராஷ்டிராவில் பரபரப்பை ஏற்படுத்தியது மட்டும் இல்லாமல் நாடு முழுவதும் இப்போ ஒரு ஒரு பெரிய வைரலாக போயிட்டு இருக்க ஆள் யார் அப்படின்னா இந்த POOJA KHEDKAR தான். ஸோ மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 8 நிமிஷம் வந்துச்சா?
11 வந்துருச்சுங்க சார்.
11 நிமிஷம்.